இப்போ தூக்கத்தில் விந்து வருதுல, அந்த மாதிரி விந்து வரக்கூடாது. அதை வந்து ஒரு அவமானமாக நினைக்கணும். தூக்கத்தில் விந்து வெளியேறுவது நமது கட்டுப்பாடு இல்லாமல் நமது உடலில் ஒரு செயல் நடக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போது தூக்கத்தில் யூரின் வெளியே போகுதுன்னு வச்சு, யூரின் போகுது, குழந்தையானா பரவாயில்ல, அதுவே ஒரு பத்து இரு இருபது வயசு பையனுக்கோ அல்லது ஐம்பது வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஆளுக்கோ தூக்கத்தில் யூரின் போகுது, யூரின் ஒன்றுக்கு இருந்துடுறாரு அப்படின்னா அது வந்து வெளியே சொல்ல முடியுமா? அது ஒரு அவமானம் தானே. அப்போ அவருக்கு ஒரு பயம் இருக்கும், என்னென்னா தூக்கத்தில் யூரின் போயிடக்கூடாது, நாம் இன்றைக்கு இரவு அல்லது ஒவ்வொரு நாள் இரவும் தூக்கத்தில் நம்ம யூரின் போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு பயம் இருக்கும். கவனமாக இருப்போம், தூக்கம் ஒன்றுக்கு வந்தால் போய் பாத்ரூம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பயம் இருக்குல்ல. இப்போ வந்து யாருக்கு வந்து தூக்கத்தில் யூரின் போகிறாங்க அப்படின்னா சோம்பேறித்தனம் தான். பாத்ரூம் எந்திரிச்சு போய் போய் யூரின் இருக்கிறதுக்கு போய் ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு போய் சோம்பேறித்தனப்படுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த தூக்கத்தில் யூரின் போகிற பழக்கம். சின்ன வயசில் ரொம்ப சோம்பேறியாக வளர்க்கப்படுகிற பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு தான் வந்து தூக்கத்தில் யூரின் போகிற. இப்போ குழந்தைகள்னால் பாருங்கள், அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை தான் குழந்தைகளுடைய வாழ்க்கை. அவங்க உருப்படியான வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது அப்படின்னு அந்த குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். அதனால் அந்த வயசில் அவங்க யூரின் போவாங்க. எப்போ வந்து அந்த யூரின் போகிறது நிற்கிது அப்படின்னா அந்த குழந்தைகள் அவங்களா ஒரு பொறுப்பாக ஒரு வேலையை செய்கிறாங்க பாருங்கள். சின்ன வயசில் அதை எழுதுகிறதோ படிக்கிறதோ அல்லது அம்மா அப்பாவுக்கு சொல்கிற வேலையை செய்கிறது, அதை எடுத்துகிட்டு வான்னுவாங்க அம்மா, அப்போ அதை போய் எடுத்து கொடுக்குறது. இந்த மாதிரி அந்த குழந்தைகள் எதையோ ஒன்று கற்றுக்கொள்கிறார்கள், ஒரு வேலையை செய்கிறார்கள். அப்போ சோம்பேறித்தனத்திலேருந்து அப்போ குழந்தையாக இருக்கும்போது ஒரு வயசு ரெண்டு வயசுங்கிறது ஒரு சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை தான். தேவையில்லாத வேலைகளை செஞ்சிட்டு இருப்பாங்க ஒரு குழந்தையா. அதுவே ஒரு அழகு. அந்த குழந்தையாக இருக்கும்போது அது ஒரு அழகுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலையெல்லாம் தேவையில்லாத வேலையாக தான் இருக்கும். சோம்பேறித்தனங்கிறது என்னது? தேவையில்லாத வேலை செய்கிறவங்க. ஒரு வேலையை செய்யாமல் எப்படியும் குத்துக்கல் மாதிரி உட்கார முடியாது. இப்போ சோம்பேறித்தனங்கிறது தேவையில்லாத வேலை செய்கிறது தான். இப்போ குழந்தைகள் பார்த்திங்கன்னா அது ஒரு தேவையில்லாத வேலையை தான் செஞ்சிட்ருக்கும். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு தேவையான வேலை எதுன்னு தெரியாது. ஒரு வயசு குழந்தை, ஒரு அஞ்சு மாதம் குழந்தை, ஆறு மாதம் குழந்தைக்கு தேவையான வேலை எதுன்னு தெரியாது. த அப்படியே புலம்பிக்கிட்டு கிடக்கும், பேசிட்டு கிடக்கும் குழந்தைங்க. அப்படின்னா இப்போ தனியாக அது ஒரு பத்து இருபது வயசு பையன் தனியாக அப்படி பேசிகிட்டு இருக்க முடியுமா? பைத்தியம்னு சொல்லுவாங்க. அப்போ குழந்தை பருவங்கிறது வந்து ஒரு பைத்தியம் கலந்த பைத்தியம், அல்லது தேவையான விஷயத்தை இன்னும் அது கற்றுக்கலை, பைத்தியமாக எப்படி இல்லாமல் இருக்கிறது. இப்படி அந்த குழந்தை பருவம் என்பது அது அந்த குழந்தை பருவம் எதையுமே கற்றுக்கலை. கற்றுக்கும் போது தான் அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுது, அந்த தனியாக பேசுகிறது அல்லது சிரிக்கிறது, தேவையான விஷயங்களை இப்போ அம்மா சொல்கிற வேலைகளை செய்கிறது, அதை கற்றுக்க கற்றுக்க அந்த குழந்தைகளுக்கான ஒரு செயல்பாடுகள் நின்று போய் விடுகிறது. அப்போ அதுபோல் இப்போ வந்து தூக்கத்தில் யூரின் போகிறாங்க அப்படின்னா குழந்தைங்க போவாங்க. ஏன்னா அவங்க இன்னும் கற்றுக்கலை, எப்படி பாத்ரூமில் போய் வெளியில் போய் யூரின் போகணும் அப்படிங்கிறத கற்றுக்கலை.
அப்போ எதையுமே கற்றுக்காமல் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த க கற்றுக்கொள்கிற மனப்பான்மை, ஒரு சோம்பேறித்தனம், இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்குது. குழந்தைகள்கிட்ட என்ன இருக்குது? ஒரு பைத்தியக்காரத்தனமான மனப்பான்மை இருக்குது, ஒரு சோம்பேறித்தனமான மனப்பான்மை இருக்குது, தேவையில்லாத செயல்களை செய்கிற மனப்பான்மை இருக்குது. இன்னும் அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை, மனிதராக எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட எல்லா விஷயமும் எல்லா விஷயமும் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்குது. அது குழந்தையாக இருக்கும்போது அழகாக இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைங்க மென்மையாக இருக்காங்க. அது வந்து அந்த குழந்தைங்க வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருந்து அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, இப்போ தனியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆள் பேசுனா, தனியாக பேசி சிரித்தா நம்ம வந்து என்ன சொல்லுவோம், லூசுரா அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ இந்த குழந்தைகிட்ட குழந்தைகிட்ட இருக்கிற அந்த லூசுத்தனங்கிறது வந்து அவைகள் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு அவங்க கற்றுக்கல, கற்றுப்பாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ரசிக்கிறோம், ஒரு குழந்தைகளோட செயல்பாடை ரசிக்கிறோம். அப்போ குழந்தைகள் யூரின் போகுது, யூரின் போகக்கூடாதுன்னு இன்னும் கற்றுக்கல அந்த குழந்தைங்க. தனியாக பேசக்கூடாதுன்னு அந்த குழந்தைங்க இன்னும் கற்றுக்கல. தனியாக பேசக்கூடாது அப்படிங்கிறத இன்னும் கற்றுக்கலை. யூரின் போகக்கூடாது தூக்கத்தில், படுக்கையிலே யூரின் போகக்கூடாது, படுக்கையிலே வந்து ஆய் போகக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தைங்க இன்னும் கற்றுக்கல. முடியாமல் கூட இருக்கும். அந்த குழந்தைகளால் முடியாதுல்ல. இப்போ நடக்கணும், போய் குத்த வச்சு உட்காரணும், குண்டியை கழுவணும், அதெல்லாம் வய கற்றுக்க வய அதுக்கு உடல் வளர்ச்சி வேறு தேவைப்படுது. எல்லாம் எப்படி கற்றுக்க முடியும்? கற்றுக்கணுன்னா உடம்பும் ஒத்துழைக்கணும். அப்போது ஒரு வயசானதுக்கப்புறம் கூட நீ வந்து யூரின் போகிற அப்படின்னா நீ இன்னும் கற்றுக்கல, உன்கிட்ட ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது, ஒரு குழந்தைத்தனம் உன்கிட்ட இன்னும் இருக்குது அப்படின்னு தான் அது அர்த்தம். உனக்கு அந்த பயம் இல்லை. இப்போ குழந்தைகளுக்கு யூரின் போனால் என்ன, ஆய் போனால் என்ன, அந்த குழந்தைகளுக்கு பயம் இல்லை. ஐயோ யூரின் போயிடுமோ, அதை ஒரு அவமானமாக தெரியாது அந்த குழந்தைங்க. நம்மளை ஒரு நாலு பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்போ குழந்தை யூரின் போச்சுன்னா ஆய் போச்சுன்னா அதை யாரும் அவமானமாக நினைக்க மாட்டாங்க, அந்த அவமானமாக நினைக்க மாட்டாங்க, அது ஒரு அசிங்கமாக கூட நினைப்பாங்க தான். ஆனால் அந்த குழந்தைக்கு அது தெரியாது, மற்றவங்க நம்மளை எப்படி நினைக்க. அது அதுவே ஒரு நாலு வயசு பையன் ஆயிருக்கிறான், இப்போ படுக்கையிலே ஆயிருக்கிறான், ஒன்றுக்கு இருக்கிறான் அப்படின்னா அதை அது மற்றவங்க அசிங்கமாக நினைப்பாங்க, அப்பா அம்மா திட்டுவாங்க, கொஞ்சமாக அறிவு இருக்கா, அறிவு கெட்ட ஜென்மமே, இந்த மாதிரி நாலு வயசாச்சு, ஏழு கிழது வயசாச்சு, இன்னுமா நீ படுக்கையில் ஒன்றுக்கு இருக்க, போய் பாத்ரூமில் போய் ஒன்றுக்கு இருக்க வேண்டியதுதானே, ஆயிருக்க வேண்டிய, எனக்கு ஏன் இப்படி ப தொல்லை கொடுக்குற அப்படின்னு அம்மா அப்பா திட்டும்போது தான் அது அவனுக்கு அவமானமாக தெரியும். அப்போ அந்த அவமானத்துக்கு அம்மா அப்பா திட்டுவாங்க அடிப்பாங்கன்னு பயந்துட்டு போய் போய் அந்த பயம் அந்த பயம்தான் போய் டாய்லெட்டில் போய் ஒன்றுக்கு இருக்கிறதுக்கும் ஆயிருக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது, ஒரு குழந்தையா இருந்தால் கூட. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு வயசுக்கு அப்புறம் குண்டி கழுவு க குண்டி கழுவு கற்றுக்கணும். குண்டி கழுவு கற்றுக்கலன்னா இன்னுமா நீ குண்டி கழுவ மாட்டேங்கிற, இன்னுமா நான் உன்னை குண்டி கழுவு விடணும்னு அம்மா அடிப்பாங்க, திட்டுவாங்க. அது அந்த குழந்தைக்கு ஒரு பயத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தும். இந்த நம்மளை நம்மளே கற்றுக்கணும், நம்மளே குண்டி கழுவு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அப்போது ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் கூட நீ படுக்கையில் ஒன்றுக்கு இருக்க அப்படின்னா, ஒரு இருபது வயசில் கூட நீ ஒன்றுக்கு இருக்கிற, ஐம்பது வயசில் கூட நீ ஒன்றுக்கு இருக்கிற, படுக்கையில் யூரின் போகுது அப்படின்னா உனக்கு அந்த பயம் இல்லை.
அந்த பயத்தை நீ உணரல, அலட்சியப்படுத்துகிற, மற்றவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டோம். அந்த பயமே, இந்த பயம் இருக்கணும், அதுக்கு தகுந்தாற்போல் பயம் மட்டும் போதாது. சரி, படுக்கையில் ஒன்று இருக்க போகிறோம், எதனால் இந்த இந்த பிரச்சனை வருது, வேறு ஏதாவது நம்ம தப்பு பண்ணுறோமா, அல்லது சிகரெட் பிடிக்கிறோமா, மது அருந்துறோமா, மற்ற பழக்கங்கள் வழக்கங்கள்லாம் நம்மக்கிட்ட என்ன எப்படி இருக்குது, எப்படி பேசுகிறோம், மற்றவங்ககிட்ட எப்படி பேசுகிறோம், நல்ல வார்த்தைகள் பேசுகிறோம், ஒழுக்கமாக வாழணும்னு நினைக்க உடற்பயிற்சி செய்கிறோமா, உணவில் ஏதாவது கட்டுப்பாடு நம்மக்கிட்ட இருக்கா, இப்படின்னு அந்த பயம்தான் இந்த மாதிரி பல வகையிலையும் அந்த அந்த குற்றத்திலிருந்து, அந்த தப்பு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதிலிருந்து ஒருவரை விடு விடுவித்து மேம்படுத்துவதற்கு வழி செய்கிறது. ஒரு பயம்தானே, ஒரு பயம்தானே நம்ம இப்போ படிக்கிறோம் அப்படின்னா என்ன படிக்கிறோம், எதிர்காலத்தை பற்றின பயம்தானே. வெறும் பயம் மட்டும் இருந்தால் போதுமா? அந்த பயம் அடுத்தடுத்த செயல்களை செய்ய தூண்டுகிறது. அதனால் அந்த பயம் இல்லாதனால்தான் இந்த ப படுக்கையில் சிறுநீர் கழிக்கிற பழக்கத்துக்கு காரணமாக இருக்குது. பெரியானா பெரிய ஆளான பிறகு கூட அந்த பயம் இல்லாமல் போகிறது தான் இது தூக்கத்தில் விந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருக்குது. தூக்கத்தில் விந்து வெளியேறுதுன்னா உனக்கு அந்த பயம் இல்லை, இது வந்து இயற்கையானதுன்னு நினச்சிக்கிட்டு நீ சொல்லிடுற, மற்றவங்கள்ட்ட சொல்லி இது இயற்கையானது, தப்பாக நினச்சிக்காத, இது இயற்கையானது, எல்லாத்துக்குமே கழியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுற? ஆனால் ஒரு குற்ற உணர்ச்சி எல்லாருக்கும் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்குது, இது சரியா தப்பா, தூக்கத்தில் விந்து வெளியேறுவது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு குழப்பம், ஒரு குற்ற உணர்ச்சி எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த விந்து வெளியேறுற வரைக்கும் உனக்கு குற்றம் இருந்துக்கிட்டே, குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ வந்து ஒருத்தருக்கு விந்தே வெளியேறல தூக்கத்தில் அப்படின்னா அப்போ அவருக்கு எந்த குழப்பமும் இல்லை, நான் பர்ஃபெக்ட், நான் த நான் எனக்கு நான் ஏன் குழப்பம் பண்ணணும், குழம்ப வேண்டிய அவசியம், எனக்கு தூக்கத்தில் தான் விந்து வெளியேறலையே, அப்போ நான் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு குற்ற உணர்ச்சியும் தேவையில்லை, என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. தூக்கத்தில் விந்து வெளியேறுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம உடம்புல ஏதோ ஃபால்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அது அப்போ தூக்கத்தில் விந்து வெளியேறுச்சுன்னா அது ஒரு குற்ற உணர்ச்சி, அது ஒரு அவமானமாக தான் நினைக்கணும். அது ஒரு அவமானமாக நினச்சாதான் அப்போ அது அந்த மாதிரி வெளியேறக்கூடாதுங்கிற பயம் நமக்கு இருக்கணும். அந்த பயம்தான் நம்மளை வந்து அந்த பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கும். வெறும் பயந்தால் மட்டும் போதுமா? அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், எதனால் யோசிக்கணும், எதனால் விந்து வெளியேறுது? உடல் உஷ்ணம், உடல் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாகும் போது தான் இந்த மாதிரி தூக்கத்துலேருந்து விந்து வெளியேறுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்புறம் வந்து படுக்கும்போது அந்த பிறப்புறுப்பில் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா ரோமங்களை வந்து ஷேவ் பண்ணலாம். ஏன்னா ரோமங்க ரோமங்கிறது அதிகப்படியான உஷ்ணத்தை தரக்கூடியது. அதனால் அந்த பிறப்புறுப்பில் இருக்கிற ரோமத்தை, ஆண்குறியை சுற்றி இருக்கிற அந்த ரோமத்தை ஷேவ் பண்ணிவிட்டு அந்த பகுதியில் நல்லெண்ணெயை தடவலாம். அந்த அந்த விரைப்பை, ஆண்குறி, அப்புறம் ஆண்குறிக்கு மேல் பகுதி, அந்த மூத்திரப்பையெல்லாம் இருக்குல்ல அந்த மேல் பகுதி, அந்த பகுதியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு இரவில் படுக்கலாம். பகல்லே கூட நீங்கள் என்ன பண்ணால் குளித்து முடிச்சுட்டு கை கால்களெல்லாம் எண்ணெய் தடவுவாங்க. அந்த காலத்தில் நல்லெண்ணெய் தடவுவாங்க கை கால்களில். எல்லாம் எல்லாம் வயலில் வேலை பார்ப்பாங்க, வெள்ளையாக இருக்கும். அப்போ நல்லெண்ணெய் தடவுனா க கொஞ்சம் வயலில் வேலை பார்க்கும்போது சகதியிலையும் அப்போல்லாம் விவசாயிகள் தானே, அப்போ அழுக்காக இருக்கும். அந்த சரி நல்லெண்ணெய் தடவுனா கை காலெல்லாம் நல்லெண்ணெய் தடவை தடவுனா அந்த க கையெல்லாம் சுத்தமாக தெரியும். இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்போ வந்து கட்டட வேலை பார்க்குறாங்க, அப்போ கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் எல்லாம் பட்டு வெள்ளை வெள்ளையாக இருக்கும். என்ன தான் குளித்தாலும் அது போகாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, எண்ணெய் தடவுவாங்க. அதுபோல் அந்த காலத்தில் எல்லோரும் விவசாயியாக இருந்தாங்க விவசாயியாக இருந்தாங்க தரையில் வெறுங்காலை போட்டு தான் நடப்பாங்க. செருப்பு போட்டுலாம் நடக்கிற வழக்கம் அந்த காலத்தில் கிடையாது. அதனால் என்ன தான் குளித்தாலும் சுத்த சோப்பு சோப்பு போட்டு குளிக்கிற வழக்கமும் அந்த காலத்தில் கிடையாது பெரும்பாலும். அப்படி இருக்கும்போது என்ன தான் சுத்தமாக இருந்தாலும் அந்த கை வெள்ளை வெள்ளையாக இருக்கிறோம், அந்த மண்ணோட தன்மையெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அப்போ வந்து எண்ணெய் தடவுற வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. அது ஒரு காரணம். அது உடம்பு சூடு, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி வந்து உட்காந்துட்டே ஏசி வேலை பார்க்குற அந்த வழக்கம் அந்த காலத்தில் கிடையாது. எல்லாருமே உடல் உழைப்பு. அப்போ உடம்பு உஷ்ணமாகும், உடல் உழைக்கும் போது உடம்பு உஷ்ணமாகும். அதனால என்ன பண்ணாங்க, ஆண்கள் நல்லெண்ணெய் தடவிட்டு கை கால்களில் நல்லெண்ணெய் தடவிப்பாங்க. அதுபோல் இது நீங்கள் வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறுது அப்படின்னா இந்த ஆண்குறி, அந்த அந்த ஆண்குறி விரைப்பை, ஆண்குறிக்கு மேலே இருக்கிற பகுதி மூத்திரப்பை, அந்த பகுதியிலலாம் வந்து நல்லெண்ணெய் தடவிட்டு ரொம்ப அதிகமாக தடவாமல் லைட்டாக நல்லெண்ணெய், லைட்டாக இல்லை லைட்டாக கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் தடவிட்டு படுத்துட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் படுத்து போர்வையிலலாம் படுத்து கிடப்பீங்க, அதில் ஒட்டிடும். நீங்கள் என்ன தான் நல்லெண்ணெய் தடவுனாலும் அந்த போர்வையில் அந்த எண்ணெய் ஒட்டிட்டு போயிடும். இருந்தாலும் ஒட்டுற இருந்தாலும் அந்த நல்லெண்ணெய் தடவுறதுனால அந்த பிறப்புறுப்பு ஆண்குறி சார்ந்த அந்த பகுதிகளில் இருக்கிற உஷ்ணம் இருக்குல்ல, அது போயிடும். அதனால் விந்து வெளியேறுவது தடுக்கப்படும் தடுக்கப்படும். அதனால் இது மாதிரி பழங்களை சாப்பிடணும், உணவுல கட்டு அந்த பயம்தான் விந்து வெளியேறக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன நம்ம தப்பு பண்ணுறோம், இந்த நான் நான்வெஜ்ஜு சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாது, பரோட்டா சாப்பிடக்கூடாது. அப்போ அதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இந்த மாதிரி உ உஷ்ணம் அதிகமாகி விந்து வெளியேறுது. அப்போ அந்த ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம்தான் நமக்கு அதுக்கான வழி. அந்த விந்து வெளியேறாமல் இருப்பதற்கான வழியை நமக்கு காண்பிக்கிறது. அந்த பயம் இல்லை இருக்கணும், அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. இது இயற்கையானது இயற்கையானதுன்னு சொல்லி அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் அது வெளியே போகக்கூடாது. எப்படி சிறுநீர் நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் வெளியே போகக்கூடாதோ அதுபோல் தான் அதுபோல் விந்தும் நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வெளியே போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பயத்தோடே இருக்கணும், ஒரு கவனம் இருக்கணும். தூக்கும் போதும் நமக்கு ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும், விந்து வெளியேறக்கூடாது. அப்போ வந்து விந்து வெளியேறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த உடல் வந்து ஆண்குறி வந்து தூக்கத்தின் போது விரைப்படையும், காம நோக்கம் இல்லாமல், காம எண்ணங்கள் இல்லாமலே விரைப்படையும். அப்போ என்ன ஆகு, என்ன காரணம் அப்படின்னா உடல் உஷ்ணமாகுதுன்னு அர்த்தம். அப்போ தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும், அந்த தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். தூங்கு தூங்குனா அந்தால தூங்கிடணும், நைட்டு தூங்கிட்டா பகலில் தான் எந்திக்கணும் அப்படிலாம் கிடையாது. காலையில் வர வரைக்கும் தூங்கிட்டு தான் அப்படி கிடையாது. இடையில இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் உடம்புல நடக்கும். மா நடக்கும்போது இடையில உஷ்ணம் அதிகமாக ஆண்குறி விரைப்படையும். அந்த நேரத்தில் எழுந்துச்சி தண்ணி குடித்தாக்கா அந்த ஆண்குறி விரைப்பு அடங்கிடும். அப்படியெல்லாம் இல்லாமல் அப்படியே படுத்து கிடக்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த மாதிரி விந்து வெளியேறும். அதனால் பயம் பயம்தான் நமக்கு அந்த அந்த இதுலேருந்து பயம்தான் நம்மளை பாதுகாக்கும்.